வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எறா தொக்கு பார்க்க போகிறோம். அந்த எறா தொக்கு நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அம்மியில் அரைச்சி செஞ்சுருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து நான் அம்மியில் தான் அரைச்சி செய்ய போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மியில் அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுத்துருக்கோம்னா இங்கே பாருங்கள். சின்ன வெங்காயம் வந்து தே ஒரு பத்து பல்லு பத்து இருக்கும், நான் உரிச்சு வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, சோம்பு, மிளகு, சீரகம், இது வந்து இதெல்லாம் எடுத்துருக்கேன் நான். இப்போ இது அரைச்சிக்கின்னு தனியும். அதுக்கப்புறமா தக்காளி பாருங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் தான் அரைக்க போகிறேன் நான், சரிங்களா? இதுவும் அரைச்சி எடுத்து நம்ம வர போகிறோம். அம்மியிலே தான் நான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். நான் எப்படி அரைக்கிறேன்றதை நீங்களும் பாருங்கள், ஓகேங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அதுக்குள்ளே இது நம்ம அம்மியில் அரைக்கிற மாதிரி மட்டும் இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா அம்மியில் முழுசாக வைக்க முடியாது, அதனால் இன்றைக்கி ஒரு ஏழு தக்காளி எடுத்துருக்கேன். ஏன்னா நான் ஒரு கிலோ இறா வாங்கியிருக்கேங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் தக்காளி வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏன்னா எனக்கு தொக்கு கொஞ்சம் நிறைய வேணும், அதனால் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலான்னு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வாங்க இதெல்லாம் ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம, ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட்டு மிளகு சீரகம்லாம் வச்சு அரைச்சிக்கலாங்க. அம்மி ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன், சுத்தமாக தான் இருக்குது, அதனால் அப்படியே தான் அரைக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு வச்சு அரைச்சிக்கலாம். பாதி அரைச்சோன்னு மடி மேலே தான் வந்துருக்கு. மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு இதை மட்டும் தான் இப்போ நம்ம இந்த இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இதை சேர்த்து நம்ம நல்லா நசிக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு இதுக்கு, அதனால் சொல்கிறேன். பெரிய வெங்காயம் அப்படி இல்லாதவங்க சேர்த்துக்குங்க, ஆனால் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைச்சி முடிச்சாச்சு, நம்ம இதை எடுத்துக்கலாம் தனியாக.
கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், நம்ம அரைச்சி இதை எடுத்தாச்சு. இது நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம இந்த ஸ்டேஜுக்கு தான் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாலுமே நான் பொய்யெல்லாம் சொல்ல, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா அசுக்கிறேன், ஏன்னா தண்ணி மேலெல்லாம் தெறிக்கும் இது. அதனால் ஒன்று ஒன்றா வச்சு இந்த மாதிரி இதுவும் பக்குவமாக அரைக்கணுங்க. இந்த மாதிரி வச்சு நசிக்கணும். அப்புறமா தான் நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணணும். தக்காளியை அரைச்சி முடிச்சிட்டுங்க பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது ரொம்ப லேட் ஆகும்லாம் நினைக்காதீங்க. இது அப்புறமா நம்ம கை வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மசாலாலாம் வந்து அம்மியில் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் கரெக்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. நிஜமாலுமே வேறு லெவலாக இருக்கும். எனக்கு தேவையான அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நம்ம மசாலா ஐட்டம்லாம் நிறையலாம் போட வேண்டியது கிடையாதுங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் இந்த சோம்பு மட்டும்தான் போட போகிறோம். பட்டை லவங்கம்லாம் போடக்கூடாது இதுக்கு வந்து. அதனால் சொல்கிறேன், கடுகும் போடாதீங்க. வெறும் சோம்பு மட்டும் போட்டு அது பொரிய ஆரம்பிக்கட்டும். இல்லை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் அஞ்சு வெங்காயம் குட்டி குட்டியாக எடுத்துருக்கேன். அஞ்சு ஆறு வெங்காயம் இருக்கும், பொடி பொடியாக அரிஞ்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கிரேவி வந்து நிறைய வேணும், அதனால் நான் இப்படி செய்கிறேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் நிறைய பிடிக்காதுன்னா. இது வந்து இப்போ சோம்பு நல்லா வறுத்து பொரிஞ்சு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரணும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அடுப்புலேயே செஞ்சுருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வந்து விறகெல்லாம் நான் எடுத்து வைக்கல, மழைக்கு வந்து ஃபுல்லாக நஞ்சிருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி அடுப்பில் செஞ்சேன் நான். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் அடுப்பில் தான் செஞ்சு காமிச்சிருப்பேன். இன்றைக்கி எனக்கு விறகு வந்து ஈரமாக இருக்கிறதுனால தான் நான் அடுப்பு கேஸில் செய்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, நீங்கள் அடுப்பில் செய்யணுங்களா இருந்தாக்கா அம்மியில் அரைச்சி நல்லா அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்குங்க, நல்லாவும் இருக்கும் இது.
எப்பயுமே அம்மி மிக்சியில் அரைக்கிறதுலாம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் வராதுங்க. அம்மியில் அரைக்கிறது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ எனக்கு வேலை இருந்தாலுமே என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அம்மியில் தாங்க அரைச்சி. ஏன்னா வெயில் டைம்லாம் கூட அம்மியில் அரைச்சி எனக்கு கொப்பெல்லாம் கூட போட்டுருக்கேன், அந்த மாதிரிலாம் கூட நான் செஞ்சுருக்கேன். அப்போ கூட நான் விட மாட்டேன். ஏன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதுக்கோசம். இங்கே பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்து நல்லா வதங்கி வந்திருக்கா. இப்போ வந்து நம்ம கறிவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை உருவி போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கறிவேப்பிலை போடக்கூடாது, வாசனை ஃப்ளேவர் தெரியாது. அதனால் சென்டரில் போட்டுக்கணும். இப்போ வந்து இது நல்லா கிளறி கொடுத்தோம்னா இதோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும் அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை. இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ரொம்ப சிம்பிளான வேலைங்க, ஒன்றும் இல்லைங்க, ரொம்பலாம் வேலைலாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்ச நேரம் வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம் இது உள்ள. அதுக்கப்புறமா இது நான் தக்காளி வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நான் கழுவிடுவேன், வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன். இப்போ வந்து நல்லா இதை வதக்கி கொடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு. அதெல்லாம் உப்பு போட்டுக்கலாம், நம்ம தேவையான அளவு. தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும் நான் உப்பு போடுறேங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு அது போட்டதுக்கப்புறம் எறா போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால கொஞ்சமாக போடுறேன். இப்போ இதை வந்து நல்லா எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அதனால் நான் என்ன பண்ணி பாருன்னா மூடி போட்டு மூடிக்குவேன். மூடி போட்டு மூடி நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறாவை சேர்ப்போம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து வதங்கட்டும். எவ்வளோ வதங்கிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து பாதி பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னும் நல்லா வதங்கணும் அது. அதுக்குள்ளே நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. நம்ம அம்மியில் அரைக்கிறதுக்கும் கையில் அரைக்கிறதுக்கும் வித்தியாசம் இதுதான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் நான் தேவையான அளவுக்கு. அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள், போதும் எனக்கு. இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வேணுன்ற அளவுக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் கலருக்காக நான் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேங்க, கலர் நல்லாயிருக்கும். அதனால் அவ்வளோதான். இப்போ நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம்.
இது பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நாலு பேர் சாப்பிட்லாம். இதை நீங்கள் மசாலா ஐட்டம் கம்மியாக போட்டிங்கன்னா கிரேவி வராது, நம்ம ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. இப்போ இதுனா சாதத்தை போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதனால தான் இது நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா இது வதங்கி வரணுங்க. அப்புறமா நம்ம கழுவி வச்சுக்கிற வா இறாவை சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சொல்ல மறந்துட்டுங்க, உப்பு சேர்த்துக்கலாம் இதுலேயே. ஏன்னா அப்போ தான் மசாலா ஊறும். ஒரு நான் வந்து இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிறேன், வேணும்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கிட்டுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற இறா இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுலேயே வந்து தண்ணி வருங்க, நான் தண்ணியெலாம் சேர்க்கல எதுவும். இதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்து நம்மளுக்கு வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதிலே கூட நம்ம சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக வச்சா லப்பர் மாதிரி ஆகிடும். ஆனால் இதுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். நான் மஞ்சத்தூள் போட்டு தான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து இந்த இந்த மீன் இந்த மாதிரி கடல் ஐட்டம்லாம் வந்து மஞ்சத்தூள் போட்டு கண்டிப்பாக வாஷ் பண்ணுவேன். நான்வெஜ்ஜுன்னு பார்த்தாவே நம்ம முக்கியமாக நல்லா மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து இதில் மசாலாலாம் நல்லா வரும். அதே மாதிரி இதில் மெயினாக நான் வந்து ஷார்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் பாருங்கள். அது முதுகுலேயும் உள் சைடு இந்த சைட்லேயும் வந்து குடல் உள் சை உள் சைடில் இருக்குது. முதுகு பகுதியில் வந்து மண் மாதிரி ஒரு நரம்பு போகுது, ரெண்டு நரம்பு. எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறது ஒரு நரம்பு எடுத்தாலும் போதுன்றாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு நரம்பே தான் எடுத்துருக்கேங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடும் எடுத்தால் நான் இந்த சைடு ரெண்டு சைடுமே நான் எடுத்து தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு. இதில் குடல்லாம் வந்து பெருசாக இருக்காது, மெல்லிசாக தான் வருது. ரெண்டு பக்கமே நான் வந்து அதை எடுத்துட்டேன், கத்தியில் வந்து கட் பண்ணி இதை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம வதங்க வதங்க கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தட்டு போட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு ஐயோ சூடாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? தண்ணி இதுலேருந்தே வந்துருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியை ஊற்றலை, இதில் அதுலேருந்தே வருது. நல்லா சுருண்டும் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சுருளணும் சரியா. இந்த சமயத்தில் உங்களுக்கு தண்ணி வேணுனாலும் ஊற்றிக்கிங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப கிரேவியாக இருக்குது. நான் வந்து சாதத்துக்கு போட்டு பெசரி சாப்பிடணும். அதனால் இன்னும் கொஞ்சம் மசாலா இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
தண்ணி மட்டும் மசாலா உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்குது, வேணும்னு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மிக்சி கழுவி மட்டும் அந்த தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நான் இஞ்சி பூண்டு அரைச்சேன், அது மீனுக்கு அரைச்சேன்ல, அதனால் அதை மசாலா அந்த தண்ணி மட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் வந்து கடகடான்னு மீ மீனுக்கு மசாலா தடவணும்னு நான் அம்மியில் அரைக்கல இன்றைக்கி. இஞ்சி பூண்டு மிக்சிலே தான் அரைச்சிட்டேன். ஏன்னாக்கா டக்குன்னு நான் வெளியே கொஞ்சம் போய் வந்தனால டைம் ஆகுது அப்படின்ட்டுன்னு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேணும்னா. இருங்க, உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல வீடியோவில், நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம. நம்ம லாஸ்ட்டாக வந்து இப்படியே இறக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா இறாவும் வெங்காயமும் சேர்ந்தா இனிப்பு வரும். அந்த இனிப்பு வந்து நம்ம எப்படி அதை போக வைக்கிறன்றதை பாருங்கள். ஓகேங்களா? இருங்க, இது வதங்கினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சென்டரில் நான் மூடி திறந்து திறந்து தான் கிளறி விட்டேன். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி போதும். ஏன்னா வந்து நாங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த சமயத்தில் தாங்க நம்ம மெயின் ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? இறால் வந்து இனிப்பு தன்மை இருக்கும். அதை வந்து ஒரு சி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா புளிச்சாறு கூட ஊற்றுவாங்க. நம்ம வந்து நான் வந்து லெமன் சேர்த்துக்குவேன். இங்கே பாருங்கள், பாதி லெமன் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம காரம் போடுறோம், உப்பு போடுறோம், புளிப்பு இதில் சேர்க்க முடியாதுல்ல. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கால் வாட்சி ஒரு கால் வாசி லெமன் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஓகேங்களா? உண்மையாலுமே புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போது இனி இனிப்பு தன்மை இல்லை, கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா நான் பார்த்து ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு விட்டேன். இங்கே பாருங்கள், நான் மொத்தமாகவே பாதி லெமனை போட்டுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு புளிப்பும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இது கொஞ்ச நேரம் நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாங்க. லெமன் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான கிரேவி. அதே மாதிரியே நான் போட்ட ஐட்டம் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் மட்டும் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு நான் செஞ்சது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சொல்லிடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. ரொம்ப நேரம் வேக வச்சா என்ன ஆகுனாக்கா லப்பர் மாதிரி ஆயிடும். அதனால் நம்ம இதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்போ நான் டேஸ்ட் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? வெளிச்சத்தில் வந்துடுறேன். வேக்கடாக இருக்குதுங்க, அடுப்பில் இருந்தது. பனி காலத்துலேயே பாருங்கள் எனக்கு வேர்வை வருது, தெரியுதுங்களா? பாருங்கள், ஏன்னா அந்த தங்கச்சி ஃபேனே போட விட்றது இல்லைங்க. சரி வாங்க, நம்ம இது டேஸ்ட் பார்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சுருண்டு வந்துருக்கு. சூடாக இருக்குங்க. ஒரே செகண்ட் இங்கே பாருங்க, ப்ராமிஸாகவே நல்லா இருக்குங்க. நீங்கள் நிஜமாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.